இயற்கை வளங்களையும் சுற்றுச்சூழலை பேணிக்காக்கவும் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மரங்கள் நடவு செய்யப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். செயற்கையான செயலை செய்யும்போது கூட இயற்கையை அறிந்து செயல்பட வேண்டும் என்கின்றார் திருவள்ளுவர். ஆகவேதான் இயற்கை வளங்களையும் சுற்றுச்சூழலையும் பேணி காக்கவும் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களின் மூலம் மரங்களை நடவு செய்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சித்தேரி கிராமத்தில் இயற்கை வளங்களை மேம்படுத்தும் வகையில் மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தின் கீழ் ஊராட்சிக்கு உட்பட்ட மேய்க்கால் புறம்போக்கு நிலங்களை கண்டறிந்து அதில் பல்வேறு வகையான மரங்களை நடவு செய்தும், அதேபோல் ஓடைகள், ஏரிக்கரை ஓரங்களில் பதினாறாயிரத்திற்கு மேற்பட்ட பனை மரங்களை நடவு செய்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் கிராமத்திற்கு வருவாய் ஈட்டும் வகையில் பத்துக்கு மேற்பட்ட பழ வகை செடிகளை வைத்து பராமரிக்கப்பட்டு வருவதாக ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரம் கலைச்செழியன் தெரிவிக்கிறார்.
கடந்த நான்கு ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கேன். அந்த வகையில் சித்தேரி ஊராட்சியை தண்ணீர் அடைந்த கிராமமாகவும் வளர்ச்சி அடைந்த கிராமமாக மாற்றணும் அப்படின்ற நோக்கத்தோடு மத்திய அரசுடைய திட்டத்தின் கீழே இயற்கை வளத்தை மேம்படுத்துகின்ற நோக்கத்தில் மேய்க்க மேய்க்கால் லேண்டில் பார்த்தீங்கன்னா தேவையற்ற செடிகள் தனிப்பட்ட நபர்களால் ஆக்கிரமிச்சிருந்தாங்க. முள் புதர்களை அகற்றிட்டு செடிகளை வச்சு இயற்கை வளத்தை மேம்படுத்துகிற நோக்கத்துல இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் நிறைய செடிகளை வச்சு இங்க பராமரிச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி மாடு ஆடு மாடு தண்ணி குடிப்பதுக்காக குளமும் வெட்டியிருக்கோம். அதே வகையில ஆடு மாடு மேய்க்கிறதுக்காக புல் செடிகளும் வளர்த்து பராமரிச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில பராமரிச்சுட்டு இருக்கிறது தான் இன்னைக்கு எங்க எனர்ஜி ஸ்கீம் எங்க பொதுமக்களும் இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அதேபோல் தங்களது கிராமத்தை நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலம் பசுமையாக மாற்றி உள்ளதாக பணியாளர் லட்சுமி தெரிவிக்கும் பொழுது,
நூறு நாள் வேலை மகாத்மா தேசிய ஊரக வேலை திட்டத்தின் மூலமா மூ மூன்று வேலைகள் செய்திருக்கோம். நிறைய கால்வாய், குளம், மாடு ஆடு மாடு மேய்வதற்கான பில் நடுதல் நடுதல், மரம் நடுதல், பல வகையான மா, பலா, வாழை அப்படின்னு ஒரு மர மரங்கள்லாம் நட்டு நல்லா பயிரிடுறோம். எங்கள் கிராமத்தை வந்து செழிப்பாகவும் பசுமையாகவும் நாங்கள் பயன் பராமரித்து வருகிறோம். இந்த திட்டத்தை வழங்கிய மத்திய அரசுக்கும் மிகவும் நன்றி.
ஒவ்வொரு வீட்டிலும் மரங்களை வளர்த்து மழைத்துளியை பெறுவோம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ராணிப்பேட்டையிலிருந்து மா சுமன்.